வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to golden life channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப சிம்பிளான ஒரு பரிகாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் நல்ல ரிசல்ட் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் இந்த பரிகாரத்தை நம்பி பண்ணுங்கள். இதுக்கு வந்து நீங்கள் எந்த செலவும் பண்ண தேவையில்ல, எந்த உங்களுக்கு உடல் உழைப்பு எதுவுமே நீங்கள் பண்ண தேவையில்ல. ஒரே ஒரு கண்ணாடி கிளாஸில் ஃபுல்லாக தண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி எடுத்துக்கிட்டு நீங்கள் சாமிக்கு பூஜை பண்ணுவீங்கள்ல, இது வந்து எந்த டைமில் நீங்கள் பூஜை பண்ணும்போது பண்ணாலும் சரி, காலையில் பண்ணாலும் சரி, இல்லை ஈவினிங் பூஜை பண்ணும்போது பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் எந்த ந எப்போ நீங்கள் பூஜை பண்ணுறீங்களோ அப்போ வந்து நீங்கள் இதை பண்ணிக்கலாம். அப்போ வந்து இந்த தண்ணியை நீங்கள் சாமி முன்னாடி வைக்கணும். வச்சுட்டு நீங்கள் வந்து உங்கள் மனசில் இப்போ எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் நினைக்கிறீங்க ஏதாவது வந்து நான் வந்து இப்போ ஃபஸ்ட் கிளாஸில் நான் பாஸ் ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, நடந்துட்ட மாதிரியே நீங்கள் அந்த தண்ணியில் அந்த தண்ணிக்கு நீங்கள் சொல்லணும், நான் வந்து ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லணும். உங்களுக்கு வந்து ஒரு நிறைய சேல்ரி வந்து நீங்கள் விருப்பப்படுற அமௌண்ட் ஆஃப் சேல்ரி வந்து உங்களுக்கு இன்னும் கிடைக்கல, ஆனால் கிடச்சிட்டு தான் சொல்லணும். நான் வந்து இப்போது இவ்வளோ சேல்ரி நான் வாங்கிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லணும். அதாவது உங்களோட எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை ஆற்றல் இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் வந்து போக வச்சுட்டு நேர்மறை ஆற்றல் ஆற்றலை வந்து நீங்கள் அந்த தண்ணிக்கிட்ட சொல்கிறீங்க. அப்படி சொல்கிறது மூலயமா வந்து நீங்கள் யூனிவர்ஸ் கூட கனெக்ட் ஆகுறீங்க. அப்போ வந்து நீங்கள் எதுவுமே வந்து நம்ம சொல்கிறது தானே நம்ம சொல்கிறது தானே நடக்கும். அப்போ வந்து நீங்கள் தண்ணிக்கிட்ட நீங்கள் சொல்லும்போது கண்டிப்பாக இந்த நீங்கள் சொல்கிற அந்த விஷயம் வந்து கண்டிப்பாக நடந்துடும். ஆனால் அதுக்கான முயற்சியும் நீங்கள் எடுக்கணும். நான் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் ஆகணும்னா அதுக்காக நீங்கள் படிக்கணும். படிக்காமல் சும்மா நீங்கள் தண்ணியை வச்சு அந்த தண்ணிக்கிட்ட போய் நீங்கள் சொல்லிவிட்டு படிக்காமலே நான் வந்து பாஸ் ஆகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது எப்படி ஃப்ரெண்ட்ஸ் நடக்கும்? அதனால் நீங்கள் வந்து படிக்கவும் செய்யணும், இந்த ஒரு பரிகாரத்தையும் நீங்கள் பண்ணணும். பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த ஒரு சக்தியும் நீங்கள் படிக்கிற அந்த ஒரு விஷயமும் சேர்ந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். அதனால் நம்பி பண்ணுங்கள். நீங்கள் இந்த தண்ணியில் என்ன சொல்லணும் அப்படின்னா, அதை நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன்ல, எப்படிலாம் வந்து நீங்கள் சொல்லணும் அப்படின்னு. இப்போ வந்து நான் நான் வந்து இந்த வேலைக்கு க க இந்த வேலை எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் ப்ரே பண்ணுறதுக்கு பதிலாக கிடச்சிருச்சு, எனக்கு இந்த வேலை கிடச்சிருச்சு, நான் இந்த போஸ்டிங்க்கு வந்துட்டேன், நான் வந்து இந்த இவ்வளோ சேலரியை நான் வாங்கி வாங்கிட்டேன், அச்சீவ் பண்ணிட்டேன், அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக அச்சீவ் நான் பண்ணிட்டேன் அந்த மாதிரி சொல்லி நீங்கள் வந்து லாஸ்ட்டில் நீங்கள் அந்த தண்ணியை என்ன பண்ணணும் அப்படின்னு கண்டிப்பாக கேட்பீங்க. தயவு செஞ்சு அந்த தண்ணியை கொண்டு போய் கீழெல்லாம் கொட்டிடாதீங்க.
கடைசியில் இந்த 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 பரிகாரத்தை முடிச்சுட்டு கடைசியில் கண்டிப்பாக நீங்கள் இந்த தண்ணியை குடிக்கணும். இந்த தண்ணியை நீங்கள் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதனால குடிக்கிற தண்ணியவே நீங்கள் எடுத்துகிட்டு போய் வச்சு பண்ணுங்கள். கடைசியில் நீங்கள் இந்த தண்ணியை குடிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. இதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு தேர்ட்டி டேஸ் நீங்கள் பண்ணிங்கனாலே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நம்பிக்கையோடு நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காதீங்க. பாய்.